காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது மீண்டும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கிற்கு தயாராகிறதா இந்தியா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அது குறித்து விவரிக்க இணைந்துள்ளார் எமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார் வணக்கம். 2016ல நம்ம பார்த்திருப்போம் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். இப்ப மீண்டும் அதே மாதிரியான ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோமா? என்ன சூழல் நீடிக்கிறது? இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக தலைவர்கள் தரப்பிலிருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்புகளாக அமைந்திருக்கிறது? விவரங்கள் என்ன ரமேஷ்?
நிச்சயமாக ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காம் மாவட்டத்தில் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் இன்று நாடு முழுமைக்கான விவாத பொருளாக, பேசு பொருளாக மாறியிருக்கிறது. பொதுமக்கள் மத்தியில் பெரும் சீற்றத்தையும் இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதற்கு மத்திய அரசு, இந்திய அரசு எப்படி ரிட்டாலியேட் செய்ய போகிறது? இதற்கு முன்பு கொடுத்ததை போல பலமான ஒரு அடியை கொடுக்குமா மத்திய அரசு என்பதுதான் நாட்டு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தன்னுடைய சவுதி அரேபிய பயணத்தை அவசரம் அவசரமாக முடித்துக்கொண்டு ஒரு நாள் முன்னதாகவே புறப்பட்டு இந்தியா வந்துள்ள பிரதமர் மோடி இன்று காலை விமான நிலையத்திலேயே பாதுகாப்புத்துறை, மன்னிக்கவும், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், வெளியுறவுத்துறை அமைச்சர், வெளியுறவுத்துறை செயலாளர் ஆகியோரோடு பாதுகாப்பு சூழல் குறித்து முதற்கட்ட ஆலோசனையை நடத்தியிருக்கிறார். மேலும் இன்றைக்கு பல்வேறு உயர்மட்ட ஆலோசனை கூட்டமும் இந்த சம்பவம் தொடர்பாக நடைபெற இருப்பதாக மத்திய அரசு வட்டாரங்களிலிருந்து தகவல் கிடைத்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது தவிர பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டம் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது. இதை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம் எந்த அளவுக்கு விரிவான ஒரு ஆலோசனை இதில் நடைபெற்றிருக்கிறது என்பது. இந்த கூட்டத்தில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்தவும் தீவிரப்படுத்தவும் பாதுகாப்பு துறையினருக்கு, இராணுவத்திற்கு அறிவுறுத்தல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அங்கு ஜம்மு காஷ்மீரில் மேலும் பாதுகாப்பை பலப்படுத்தவும் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி அவர்களை அழித்து ஒழிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடவும் மத்திய அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. நீங்கள் கேட்ட கேள்வி, மத்திய அரசு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்துமா என்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தீர்கள். 2016ல உரியில இந்திய ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து மத்திய அரசு ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பாகிஸ்தான் மீது நடத்தியது. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட CRF வீரர்கள் கொல்லப்பட்டனர். அதற்கு அடுத்த 2 நாட்களிலேயே இந்திய அரசு பாகிஸ்தான் நாட்டிற்குள் ஊடுருவி இந்திய போர் விமானங்கள் மூலமாக அங்கு செயல்படக்கூடிய லஷ்கர் இ டைபா இயக்கத்தை சார்ந்த பல முகாம்களை அழித்து ஒழித்தது. அந்த 2019க்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தீவிரவாத தாக்குதல் இதுதான் என்று கூறப்படுகிறது. எனவே இது பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு இந்தியா அதைவிட